Puthuyugam நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல Neram Nalla Neram நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம Neram Nalla Neram நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு ஜோதிடம், ஜாதகம், ஆன்மீகம், குறிப்பாக தாந்திரீகம் சார்ந்த நம்முடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியாக இன்றைய தினம் இணைந்திருக்கிறார் Sree Tantric Astrology நிறுவனரும் ஐந்து தலைமுறை பாரம்பரிய தாந்திரீக ஜோதிடருமான Doctor S.Vijay Sethu Narayanan அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்க?
இறைவன் அருள்ல நல்லா இருக்கோம் மேம். உலகமெங்கும் வாழும் நமது Puthuyugam தொலைக்காட்சியை காணும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நம் உறவு முறை அனைவருக்கும் இனிய கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்களை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம். வணக்கம் மேம்.
உங்களுக்கும் வாழ்த்துக்கள் சார்.
நன்றி மேடம்.
ம் இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி, கிருஷ்ண ஜெயந்தி பற்றி ஒரு சில வரிகள் எங்களுக்காக சொல்லுங்க சார்.
கண்டிப்பாக. அதாவது இதில் வந்து கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது இதில் வந்து நீங்கள் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, கிருஷ்ணரும் நான் அடிக்கடி என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ்க்கெலாம் சொல்கிறது தான், கிருஷ்ணரை வழிபடக்கூடிய அன்பர்கள், கிருஷ்ணர் அவ்வளோ சீக்கிரம் யாருமே வழிபட முடியாது. ஆனால் யார் ஒருத்தர் அந்த கிருஷ்ணரை வழிபடுறாங்களோ அவங்களோட வாழ்க்கை ஆனந்த நிலைக்கு போயிடும். ஆனந்த நிலைக்கு போயிடும்னா இது சத்தியம், சரிங்களா? நீங்கள் கிருஷ்ணரை குருவாக வழிபடக்கூடிய தன்மைகள் வரும் பொழுது இந்த கர்மாவை செய்யக்கூடிய, கர்மானா டியூட்டின்னு அர்த்தம், கர்மானா பயந்துக்க கூடாது. கர்மாவை செய்யக்கூடிய கணக்கு, அதாவது இப்போ படிக்கிற குழந்தைங்களுக்கு படிப்பு தான் கர்மா. இப்போ நம்ம பேசுகிறோன்னா இதான் நம்மளோட தொழில். இந்த மாதிரி விஷயங்கள் ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்கப்பட்ட விஷயங்களில் ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய விஷயங்களும், அதுவும் ஆனந்தமாக செய்யக்கூடிய விஷயங்களெல்லாம் வந்து செய்யக்கூடிய அமைப்புகளும், அதே மாதிரி தப்பு செஞ்சால் அதை எப்படி சொல்கிற விதத்தில் சொல்லணுமோ அதை வந்து ஒரு குருவாக அருளாக கொடுக்கக்கூடிய ஒரு நற்பண்புகள்லாம் வரக்கூடியது தான் இந்த கிருஷ்ணரை கும்பிடக்கூடிய அமைப்புகள். ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் தான் அந்த சாமதான பேத தண்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பை கிருஷ்ணர் கையில் எடுப்பார். எப்பயுமே பொறுமையாக போவார். எப்படி வந்து பஞ்சபாண்டவர்களுக்கு வந்து எப்படி நீதியை வாங்கி கொடுத்தாரோ கௌரவர்கள்ட்ட, அப்பா ஒரு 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 ஸ்கொயர் ஃபீட் நிலமாவது தா, இல்லை ஒரே ஒரு வீடாவது கொடு தோற்று போனதுக்கு அப்படின்னு எப்படி போனார், கடைசியாக எப்படி கடைசியாக போய் மீட்டு கொடுத்தார் பார்த்தீங்களா? அப்படி தான். அப்போ அந்த கிருஷ்ணரை வழிபடக்கூடிய அமைப்புகளை வந்து, அதாவது அடிக்கடி நான் சொல்கிறது தான், கர்மயோகத்தின் குரு மகா குரு, நம்ம கலியுகத்தில் இப்படித்தான் வாழணும் அப்படின்னு சொல்லி கொடுத்த கர்மயோகம்னா பயந்துக்கூடாது. நம்ம செய்யக்கூடிய வழிபாட்டை பண்ணிட்டு வேலை செய்யணும். அதே மாதிரி நம்ம செய்யக்கூடிய வழிபாட்டை போட்டு படுத்து தூங்கக்கூடாது, சுவாமி காப்பாற்றிடும் அப்படின்னு சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள். அதே மாதிரி அவர் என்ன சொல்கிறார், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் சொல்லிவிடு, நீ பாட்டுக்கு வேலை செஞ்சுட்டே இரு, சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் சொல்லிட்டு போ, அது நல்லதோ இது எது வந்தாலும் அது என்னை சேரட்டும், உனக்கு நல்லதே கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகள் தான் இந்த கிருஷ்ணரை வழிபடக்கூடிய அமைப்புகள் உண்டு. இதை இதோடு சேர்த்து நம்ம வருஷா வருஷம் கிருஷ்ண ஜெயந்தி கொடுக்குற மாதிரி குழந்தைக்கு கஷ்டப்படக்கூடியவர்கள் இருந்தீங்க, குழந்தை வரம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்காக இன்றைக்கி ஃபுல்லாக நம்ம பூஜை பண்ணுவோம். அதுக்கு எல்லாருக்குமே அன்புக்காக கிருஷ்ணரோட திருவுருவ சிலை மண்ணினால் செஞ்சது கேட்போம், பண்ணுவோம். அதனால் யாராவது வேணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த கிருஷ்ணரை வாங்கி இது அன்புக்காக தான் தரோம், இலவசமாக தான் தரோம். அதனால் வேணுங்கிறவங்க தாராளமாக திருச்சி சென்னை ஆஃபீஸில் நேரடியாக வந்து வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு பூஜை பண்ணுங்கள். அடுத்த கிருஷ்ண ஜெயந்திக்குள்ளே உங்களுக்கு நிறைய நல்ல குழந்தை செல்வங்கள் கிடைக்கும். அதுக்கான பாதையை கிருஷ்ணர் கொடுப்பார். அடுத்தது சின்ன குழந்தைகள், ஒரு நூற்றி எட்டு குழந்தைகள் வந்து அந்த கிருஷ்ணர் வேடம் அணிந்து, அதாவது ஒரு அஞ்சு வயசுலேருந்து ஒம்பது வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய சின்ன குழந்தைகள் வந்து கிருஷ்ணர் வேடம் அணிந்து அதில் வந்து ஃபோட்டோ எடுத்து eight double one zero nine double three triple zero இந்த நம்பருக்கு அனுப்பி, அந்த நம்பரில் உங்கள் அதாவது ஃபோன் நம்பர், அதே மாதிரி உங்கள் அட்ரஸ் இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கோ நைன்ட்டி பர்சன்ட் திருச்சி சென்னைக்கு நேரடியாக வந்து வர பாருங்கள். அந்த உங்கள் குழந்தைங்களோட வர பாருங்கள். முடியாதவர்கள் மட்டும் அந்த கிஃப்ட்டு கிருஷ்ண ஜெயந்திக்கு அந்த குழந்தைகளுக்கான கிஃப்ட்டு வந்து உங்கள் வீடு தேடி அனுப்பிச்சி வைப்போம். அந்த கொரியர் சார்ஜஸ் மட்டும் நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். இல்லைன்னா நீங்கள் நேரடியாக வந்தும் உங்கள் குழந்தைகளோட வந்து எப்பயுமே வருஷா வருஷம் நம்ம கிருஷ்ண ஜெயந்தி கொடுக்குற மாதிரி நேரடியாகவும் வந்து வாங்கி மகிழலாம் நண்பர்களே.
ஸோ அருமை சார். இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்திக்கும் ஸ்பெஷல் கிஃப்ட்லாம் கொடுத்துட்ருக்கீங்க, மிக்க நன்றி. இப்போ வந்து கர்மாவை பற்றி சொல்லியிருந்தீங்க சார். கர்ம யோகத்தை பற்றி நீங்கள் எப்போவுமே சொல்லுவீங்க. அதை நம்ம சரி பண்ணிக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றத்தை காணலாம், நம்ம வாழ்க்கையில் நினச்சதெல்லாம் அடையலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த கர்ம யோகத்தை சரி பண்ணுறது அப்படின்னா அது எப்படி சார், அது என்ன ப்ராசஸ் அது?
ஏன் கர்மயோகம் அப்படின்னா நான் தான் சொன்னேன் பாருங்கள், கர்மயோகத்தின் குரு. நான் ஒரு நாள் கூட நான் அடிக்கடி நான் சொல்லிகிட்டே இருப்பேன், கர்மயோகத்தை ஃபாலோ பண்ணுங்க ஃபாலோ பண்ணுங்கன்னா. அடியேனோட மிகப்பெரிய குரு யார் அப்படின்னா கிருஷ்ணர் தான். ஏன் அந்த வார்த்தையை நான் சொல்கிறேன் அப்படின்னா, அவரை நம்ம கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணாலே, அதாவது இப்படித்தான் இருக்கணும் செய்யணும் அப்படிங்கிறது வந்து கர்மயோகம்னு சொல்கிறது. ஞான யோகம் என்பது வேறு. ஞான யோகம்னா சன்னியாச யோகம். நான் அடிக்கடி நிகழ்ச்சியில் சொல்லுவேன், தயவு செஞ்சு என்கிட்ட ஸ்டூடெண்ட்டாக வர்றவங்க, வாழ்க்கையில் வந்து நல்லா போராடி ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்க, நிறைய சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்க, உங்கள் குடும்பத்தை நல்லா பார்த்துக்கணும்னு நினைக்கிறவங்க, இப்படி தான் வாழணும்னு வாழ்கிறவங்க மட்டும் என்கிட்ட வாங்க. இந்த புஸ் புஸ்ன்னு சொன்னால் வந்துடும், அப்படியே ஈர்த்து அப்படியே கொடுத்துடலாம் அப்படிலாம் சொல்கிறவங்களாம் என்கிட்ட வராதிங்கன்னு நான் நிறைய அவாய்ட் பண்ணுவேன். காரணம் என்னென்னா, நம்ம செய்யக்கூடிய பூஜைகளாக இருக்கட்டும், நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகளாக இருக்கட்டும், எது செஞ்சாலும் அதற்கு தகுந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ் டுவர்ட்ஸ் the work, அதாவது நம்ம பண்ணக்கூடிய வேலைகளில் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணக்கூடிய விஷயங்களை நாம் செஞ்சுட்டே இருக்கிறது தான் இந்த கர்மயோகத்தில் பேசிக் ஃபண்டமெண்டல், சரிங்களா? அப்போ அந்த கர்மயோக பயிற்சியில் தான் நம்ம என்ன சொல்லித்தரோம், தாந்திரிக ரீதியாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மந்திர ரீதியான விஷயங்கள், யந்திர ரீதியான விஷயங்கள், தாந்திரிக ரீதியான விஷயங்கள், இந்த மாதிரி விஷயங்களை பயிற்சி பண்ணிவிட்டு அதை நம்ம பயிற்சியை உள் நடத்தி போகும் பொழுது கண்டிப்பாக நான் சொல்கிறேன், அந்த கர்மயோகத்தில் அவர் சொல்லக்கூடிய இன்னொரு விஷயமும் ஜோதிடம் உண்டு. ஏன்னா இதை நீங்கள் ரிலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். நீங்கள் மகாபாரதத்தை பா பார்த்தவங்க எத்தனையோ பேர் பார்த்துருப்பீங்க. அப்போ அதை நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், கிருஷ்ணரே வந்து அந்த காலத்தை நிர்ணயம் செய்து தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா போரை தொடுத்தார். அப்போ இந்த க இதெல்லாம் தெரிஞ்சிருக்கும். அதை பற்றியும் நம்ம டீட்டெயிலாக பேசலாம் நண்பர்களே.
தொடர்ந்து பேசலாம் சார். காலர் லைன்ல இருக்காங்க. வணக்கம், Neram Nalla Neram. உங்க பேரு?
வணக்கங்கம்மா.
வணக்கம்மா, உங்க பேரு, எந்த ஊர்ல இருந்து கூப்பிடுறீங்க?
சுமதிங்கம்மா, திருப்பூர்லேருந்து கூப்பிட்றேங்க.
சரி, யாருக்கா கேக்குறீங்கம்மா?
அத்தை பையனுக்காக கேட்குறேங்க.
அவருடைய பேரு, வயது சொல்லுங்க.
நல்லு ராஜா, முப்பத்தி ஏழுங்க வயசு,
சரி, ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்கம்மா.
கடகராசி, மிதுன லக்கணம், புனர்பூச நட்சத்திரங்க.
ம், சரிம்மா, உங்க கேள்வியை கேளுங்க சார் கிட்ட.
வணக்கங்க சார்.
அம்மா காலை வணக்கம்மா. நீங்கள் எந்த ஊர் சொன்னீங்கம்மா?
திருப்பூருங்க.
திருப்பூர். ஓகே, திருப்பூரில் எந்த இடம்மா?
சிவன் கோயில்கிட்ட இருக்கிறேங்க.
சரிம்மா சரிம்மா. அம்மா உங்கள் கேள்வி கேளுங்கம்மா.
ஆ அத்தை பையன் கேட்குறேங்க.
ம்,
முப்பத்தேழு வயசு ஆச்சுங்க, இன்னும் கல்யாணம் ஆகாமல் இருக்கா அப்படிங்க.
கல்யாணம். சரி சொல்லுங்க அம்மா. அந்த கல்யாணத்தை பொறுத்த வரைக்கும் இவருக்கு லேட் மேரேஜ் தான் நடக்குமா. நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னாமா, இவருடைய சுயஜாதகத்தை சுயஜாதகத்தில் முன்னாடியே சொல்லியிருப்பாங்க, சரிங்களா? அது குரு சாபம்னு சொல்லியிருப்பாங்க, இல்லை பிரம்மகத்தி தோஷம்னு சொல்லியிருப்பாங்க. அது பிரம்மகத்தி தோஷங்கிறத எடுத்துடணும். குரு சாப ச சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருந்ததுன்னா இந்த மாதிரி அமைப்பில் இருக்கக்கூடியவங்களுக்கு வரும். இவரோட வயசுக்கும் இவரோட தோற்றத்துக்கும் பார்த்தா ரொம்ப யங் லுக்கிங்காக இருப்பார். பட் இருந்தாலும் இவருக்கு இந்த தை மாத காலங்களுக்குள்ளே நல்ல வரன் வரும். தயவு செஞ்சு சில விஷயங்கள் கட்ட பொருத்தம் மட்டும் பாருங்கள். அந்த கேட்ட நட்சத்திரம் கோட்டை கட்டியாலும், பரணி நட்சத்திரம் தரணியாலும் இதெல்லாம் கிடையாது. அவங்க சுயஜாதகம் தான் பேசும். ஸோ அதனால் அது மாதிரி பாருங்கம்மா. அந்த தை மாதத்துக்குள்ளே அமையும். இன்றைக்கி நீங்கள் லக்கி காலராக ஃபோன் பண்ணனால இன்றைக்கி சாயங்காலம் ஒரு அஞ்சு டு ஆறு கால் பண்ணுங்கள். உங்களோட அட்ரஸ் நான் தாங்க, தந்தீங்கன்னா உங்களுக்கு நான் அனுப்புகிறேன். உங்கள் அத்தை பையனுக்கு, that is like உங்களுடைய அந்த சொந்தக்கார பையனுக்கு வந்து நீங்கள் அவங்களுக்கு நீங்கள் அதை அனுப்புங்கம்மா. அதை தொடர்ந்து பயன்படுத்திட்டு வர சொல்லுங்கள். ஜனனகால ஜாதகத்தை பார்த்து கட்ட பொருத்தம் பார்த்து மட்டும் கல்யாணம் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள்மா, நன்றி.
நன்றி. அழைத்தமைக்கு அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேரு?
ஹலோ
வணக்கம்மா, உங்க பேர் எந்த ஊர்லேருந்து கூப்பிடுறீங்கம்மா?
சுமதி மேடம்,
சரி, எந்த ஊர்லேருந்து?
மேட்டுப்பாளையம்.
சரி, யாருக்கா கேட்குறீங்கம்மா?
எனக்காக தான் கேட்குறேன் மேடம்.
உங்களுடைய வயது, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
மேடம் எனக்கு ராசி நட்சத்திரம் சரியா தெரியாது மேடம். என்னோட ஏஜ் ஃபிஃப்டி த்ரீ மேடம்.
சரிம்மா, உங்க கேள்வியை கேளுங்க சார் கிட்ட.
கேள்வி, என்னுடைய வாழ்க்கை எப்படி போகுது? நான் தனியாக தான் இருக்கிறேன். சார் கிட்ட கேளுங்க.
ம்,
அம்மா கா காலை வணக்கம்மா.
ஆ வணக்கம்.
அம்மா நீங்கள் அதாவதும்மா நான் சொல்கிறேன் வருத்தப்படாதீங்கம்மா. இது வந்து இது ஒரு என்ன சொல்கிறது, நம்ம சுவாமி இப்போ நோக்கி நம்ம போகும்போதுமா அந்த வழுக்கு மரம் மாதிரி தான். சில நேரங்களில் என்ன ஆகும், எத்தனை தடவை வழுக்கு மரம் ஏறினாலும் நமக்கு கீழே வழுக்கி வர்ற மாதிரி சில நேரத்தில் நம்ம வந்து நிறைய பேர்ட்ட ஏமாந்துடுறோம், சரிங்களா? இதுக்கெல்லாம் நீங்கள் ரொம்ப ஃபீல் பண்ண வேணாம், சரியா? நீங்கள் உங்கள் நோக்கங்கள் வந்து சுவாமியை நோக்கியே தான் போயின்னு இருக்கு. அதை நோக்கி அப்படியே பயணப்படுங்கம்மா. அதே மாதிரி தியானம், யோகம் இந்த மாதிரி பயிற்சிகளை நிறைய செய்யுங்க. ஆனந்தமாக இருங்க. உங்கள்கிட்ட பத்து ரூபா தான் இருந்தால் இல்லாதவங்களுக்கு, இல்லாதவங்க நான் சொல்கிறது நம்மளோட கொஞ்சம் பொருளாதார ரீதியாக கம்மியாக இருக்கிறவங்களுக்கு உதவிகள் செஞ்சுட்டே வாங்க. ஆனந்தமாக இருங்கம்மா. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் சொல்லிகிட்டே இருங்க. நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கட்டும். நன்றிம்மா.
ஒரு அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்லேருந்து அழைக்கிறீங்க? வணக்கம், இணைப்பில் இருக்கீங்க, Neram Nalla Neram நிகழ்ச்சியில இணைந்திருக்கீங்க, உங்க பேர் சொல்லுங்க.
தொடர்ந்து பேசலாமா? டிவி பார்க்காதீங்க, ஃபோனில் பேசுங்க. உங்க பேரு? ஓ ஓகே, தொடர்ந்து பேசலாம் சார். இப்போ நீங்கள் கர்மயோகம் பற்றி பேசும்போது கர்மயோகத்துக்கும் ஜோதிடத்துக்கும் என்ன சார் தொடர்பு? இது எப்படி நம்ம சரி பண்ணிக்க முடியும்?
அதாவது இது எங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா, எத்தனையோ பேர் மகாபாரதம் பார்த்துருப்பீங்க. மகாபாரதம் பார்க்கும்போது அதில் வந்து ஃபஸ்ட்டு துரியோதனன் மாவீரன் தான் நான் சொல்லுவேன் துரியோதனனை. அப்போது அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அவருடைய குலசாஸ்திரப்படி அவன் சத்திரியன் அப்படிங்கிறத ராஜா அப்படிங்கிற கணக்குக்கு அவர் என்ன பண்ணுறாருன்னா, போயிட்டு சகாதேவட்டியே போய் கேட்குறார், இந்த மாதிரி எந்த டயத்தில் உங்களை வந்து கொல்லலாம் நீ. அவர் பெரிய ஜோதிடர் சகாதேவன். கேட்டவுடனே அவர் சொல்கிறார், அமாவாசை திதியில் எங்களை எதிர்த்து போரிடு, போரிட்டுனா ஜெயிச்சிருவ அப்படின்னு உடனே கிருஷ்ணர்கிட்ட போய் அதையே ஒப்பிச்சிடுறாரு. இந்த மாதிரி என்னை கேட்டார், அண்ணன் கேட்டார், நான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாது, இந்த போதாயன அமாவாசையை உருவாக்குனது நம்ம கிருஷ்ணர் தான். அப்போ என்ன பண்ணார் அப்படின்னா, அந்த வெற்றி வந்து தர்மத்துக்கு கிடைக்கணும், அதர்மம் தோற்று போகணும் அப்படிங்கிறதுக்காக அப்போ என்ன பண்ணார், அந்த கர்மாவை எத்தனை பேர் மாண்டாலும் அந்த கர்மா அவர் செய்யக்கூடிய தர்மம் ஜெயிக்கணுங்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட அமாவாசை தான் போதாயன அமாவாசை. அந்த டயத்தில் என்ன ஆயிடுது, இவர் வந்து நம்ம நம்ம துரியோதனன் வந்து அமாவாசை நினச்சி பூஜை பண்ணி அன்றைக்கி போர் தொடக்கும் போது தான் இறந்துடுறாருங்கிறது தான் யதார்த்த உண்மை. அப்போ அந்த கர்மாவை சரியாக செய்யக்கூடிய அமைப்புக்கு குருவாகவே இருந்து அதுக்கும் ஜோதிடம் வந்து வச்சு தான் போனாங்கன்னும் போது அது ஜோதிடத்தை கணக்கு பண்ணி பண்ணி தான் அடிக்கடி நான் சொல்கிற மாதிரி தான் ராமகாலம், அதே மாதிரி மகாபாரத காலத்துலேருந்து ஜோதிடம் இருக்குது. ஜோதிடம் என்பது சத்தியமான உண்மைன்னு அடிக்கடி அதுதான் சொல்கிறோம்.
ஓ, மகாபாரத கதை மூலியமா ஒரு நல்ல விளக்கம் கொடுத்தீங்க சார். தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், உங்க பேரு?
பரிமளா தேவி சார்.
எந்த ஊர்ல இருந்துமா?
கோயம்புத்தூர்.
யாருக்கா கேட்குறீங்க?
எனக்காக.
உங்களுடைய வயது, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்கம்மா.
வயது வயது ஹலோ.
வ அம்மா விட்டு விட்டு கேட்குதுமா. உங்க வயது என்ன?
நாற்பத்தி ஏழுங்க.
சரி, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
தனுசு ராசி, லக்னம் தெரியாது, உத்திராட நட்சத்திரம்.
சரி, உங்க கேள்வியை கேட்கலாமா?
நான் பிறந்ததுலேருந்தே கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறேன் பொருளாதார ரீதியாக. என்ன பண்ணுறதுங்க?
அம்மா காலை வணக்கம்மா.
வணக்கங்க.
அம்மா உங்களுக்கு இப்போ எத்தனை குழந்தைங்கம்மா?
ரெண்டுங்க.
சரிம்மா. அம்மா இந்த இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கோங்கம்மா. நீங்கள் வந்து போராட்ட குணம் உள்ளவங்க. எப்பயுமே நல்ல கொரட்டை விட்டு தூங்குறவங்களுக்கு ஒன்றுமே பிரச்சனையே கிடையாது. நான் சொல்கிறது புரியுதுங்களா? நீங்கள் போராடி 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 எல்லாரையும் இழுத்து கொண்டு வந்து ஜெயிக்க வைக்கிறவங்களுக்குலாம் அப்படி தான் போராட்டமாக தான் இருக்கும். இதை நீங்கள் பெருமையாக நினச்சிக்கோங்க, சரிங்களா? அதை நீங்கள் வந்து அது ஒரு டாஸ்க்குன்னு நினச்சிக்கோங்க. கடவுள் உங்களுக்கு கொடுத்த டாஸ்க்குன்னு நினச்சிக்கோங்க. இதுக்கு ரொம்ப வருத்தப்படாதீங்க. இதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் லேன்னு ஒன்று போட்டிருக்கோம், சரிங்களா? அப்போ அந்த லக்னத்தையும் தெரிஞ்சுக்கணும், உங்கள் ஜனனகால ஜாதகத்தையும் தெரிஞ்சுக்கணும். அது அது மட்டும் இல்லாமல் நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, சனிக்கிழமை சனிக்கிழமை எவ்வளோ மாற்றுத்திறனாளிக்கு எவ்வளோக்கு எவ்வளோ உதவிகள் செய்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ இன்னும் போராடி ஜெயிக்கக்கூடிய ஜெயிக்கக்கூடிய அமைப்புகள் வந்து உங்களுக்கு நிறைய வருமா. நிறைய விஷயங்களில் தேவையில்லாத விஷயங்களில் போய் நமக்கு சம்மந்தம் இல்லாத விஷயங்களை போய் நீங்கள் உள்ளே போய் நம்ம அவங்களுக்கு நல்வழிப்படுத்தணும்னு பண்ணாதீங்க. எ தேவைப்படுறவங்களுக்கு கேட்டால் மட்டும் செய்யுங்கம்மா. மட்டற்ற மகிழ்ச்சி, நன்றி. இன்றைக்கி சாயங்காலம் அஞ்சு டு ஆறு கால் பண்ணுங்கள். உங்கள் வீட்டு அட்ரஸ் அனுப்பிச்சி விடுங்க. ஒரு அன்பான ஒரு ஆன்மீக பரிசு அனுப்பி தரோம். அதை பயன்படுத்திக்கோங்க. அதை பயன்படுத்தும் முறையை சொல்லி கொடுத்துருவாங்க. நன்றிம்மா.
நன்றி மழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேரு?
ஹலோ, வணக்கம்மா.
வணக்கம். வணக்கம்மா, உங்க பேரு, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
என் பேர் வசந்திம்மா. நான் மதுராந்தகத்துலேருந்து பேசுகிறேம்மா.
சரி, யாருக்கா கேட்குறீங்கம்மா?
என் பையனுக்காக கேட்கணுமா.
பையனோட பேரு, வயது சொல்லுங்க.
பையன் பேர் அரவிந்த்.
சரி, வயது?
வயது முப்பத்தி ரெண்டு முடிஞ்சிருக்குமா.
சரி, ராசி, நட்சத்திரம், லக்னம்மா?
அவிட்டம், மகரம், கும்பலக்கணம்.
சரிம்மா, உங்க கேள்வியை கேளுங்க சார் கிட்ட.
காலை வணக்கம்மா.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்மா. அம்மா கேட்கலாம் உங்கள் கேள்வியை
என் பையனுக்காக கேட்கணும்னு நினைக்கிறேன் ஐயா. பையன் தான், பையன் பொண்ணு ரெண்டு பேர் தான் எனக்கு.
கேட்கலாம். சரிம்மா.
எங்கள் வீட்டுக்காரர் இல்லை.
ம்
அவங்க தான் என்னுடைய உலகமே ஐயா.
ம்
அவனுக்கு கல்யாணம் பார்த்துன்னு இருக்கையா, முடியவே மாட்டேங்குது.
ம்
ரொம்ப கஷ்டமா இருக்குயா. என்ன பண்றதுன்னு தெரியல. ஜாதகம்லாம் அனுப்பி விடுறேன், ஆனா பதில் வர மாட்டேங்குது.
ம்
ரொம்ப ரொம்ப நல்ல பையன் ஐயா. சாமி பக்தி ரொம்ப அதிகம் இருக்கு. நல்ல வேலை பார்க்கறான், நல்லா சம்பாதிக்கிறான்.
ம்
என்னெல்லாம் உள்ளங்கையில வச்சு தாங்குவான் அவன். அவ்வளோ நல்ல பையன்.
ம்
அவனுக்கு ஏன் இந்த மாதிரி இருக்குன்னே புரியலையா. பார்த்துக்கிட்டே இருக்கேன் ஐயா, வர மாதிரி இருக்கு.
ஆமாம், நீங்கள் கேட்குற நீங்கள் கேட்குற இதுலம்மா நான் சொல்கிறேன் ஒரு விஷயம், பாசமாக சொல்கிறேம்மா. இன்றைக்கி இன்றைக்கி விட்டுருங்க, இன்னொரு டூ டேஸ் த்ரீ டேஸ் கழித்து நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்கள். ஒரு த்ரீ டேஸ் கொஞ்சம் வேலையாக இருந்துகிட்டு இருப்பேன். நீங்கள் புதன்கிழமைக்கு மேலே நீங்கள் வந்து எங்கள் ஆஃபீஸ்க்கு பேசுங்க. பேசிவிட்டு உங்களுக்கு மட்டும், நீங்கள் இன்றைக்கி லக்கி காலராக இருக்கனால உங்களுக்கு மட்டும் உங்கள் பையனோட ஜாதகம், பிறந்த தேதி, பிறந்த டைம், பிறந்த ஊர், அதை மட்டும் நீங்கள் எனக்கு கொடுத்துட்டு கால் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ஒரு பத்து நிமிஷம் உங்களுக்கு ஃபோனில் பேசுகிறேன். சில விஷயங்கள் நான் சொல்லி கொடுத்துறேன், அதை மட்டும் செய்யுங்க. கண்டிப்பாக நீங்கள் வெகு விரைவில் சனிக்கிழமை நிகழ்ச்சிக்கு கூப்பிட்டு பேசுவீங்க. லேட் ஆகுதுன்னு சில மேரேஜ்லாம் நினைக்காதீங்கம்மா. நான் டேரெக்டாக சொல்கிறேன்னு யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. இன்றைக்கி பையங்களுக்கு பொண்ணு கிடைக்கிறதா, நீங்கள் என்ன கம்யூனிட்டியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, இன்றைக்கி பொண்ணு கிடைக்கிறதா ரொம்ப சிரமமாக இருக்குது. இதுக்கு ரொம்ப வருத்தப்படாதீங்க. ஜாதகத்தில் சில நேரத்தில் தள்ளி போகிற கல்யாணங்கள் மிக வெற்றியான கல்யாணமாக அமைஞ்சிரும். உங்கள் பையனோட வாழ்க்கையும் அப்படியே நடக்கட்டுமா, நிறைய நன்மைகள் கிடைக்கும். இன்றைக்கி லக்கி காலராக பேசினாலும் அஞ்சு டு ஆறு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு ஆன்மீக பரிசு ஒன்று அனுப்பி தரோம் உங்கள் அட்ரஸ்க்குமா. நன்றி.
ஒரு அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க. வணக்கம், உங்க பேரு,
என் பேர் சாந்திங்க மேடம்.
எந்த ஊர்ல இருந்துமா,
என் திண்டுக்கல்லேருந்து.
யாருக்கா கேக்குறீங்க?
பையனுக்காக மேடம்.
பையனோட பேரு, வயதுமா?
பையனோட பேர் சேதுபதி, வயசு இருபத்தேழு.
ம் சரி, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
கும்பராசி, புரட்டாதி நட்சத்திரம், கடக லக்னம்.
ம் சரி, உங்க கேள்வியை கேட்கலாம் சார் கிட்ட.
காலை வணக்கம்மா.
காலை சார் வணக்கம்.
வணக்கம்மா. உங்கள் கேள்வி கேட்கலாமா?
ஆ சார், இந்த பையனுக்கு ஒன்றும் வேலையே செட் ஆக மாட்டேங்குது.
ம்
அவன் எதை எடுத்தாலுமே ஒரு இது இல்லாமல் இருக்க மாதிரி இருக்குது.
அம்மா, தம்பி பொறுத்த வரைக்கும் நான் ஒரு சில வழிபாடு சொல்கிறேன், இதை சின்சியராக நீங்கள் செய்யுங்க, சரியா? இவரை பொறுத்த வரைக்கும் பத்து வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் ஏதாவது ஒன்று சொல்லியிருந்தீங்கன்னா இன்றைக்கி ஞாபகம் வச்சுப்பார்.
சரிங்க சார்.
அதே மா இருக்கா இல்லையா?
ஆ. ஆமாங்க சார், இருக்குது.
அதை சொல்லி காட்டிகிட்டே இருப்பார். சொல்லி காட்டிகிட்டே இருக்கும்போது உங்களுக்கு என்னடா இது அப்படின்னு தோணும்.
ஆ.
அதனால் சில டைம் உங்களுக்கே வருத்தமாக இருக்கும், ஏன்டா நம்ம பையன் மட்டும் இப்படி இருக்காருன்னு தோணும்.
ஆ.
சரிங்களா? அது அவரோட நேச்சர்.
கண்டிப்பாக.
சரியா? இப்போ நான் சொல்கிற கணக்கை வச்சு நான் சொல்கிறேன். அதனால நீங்கள் என்ன பண்ணணும்னா, எப்பயுமே அவருக்கு வரக்கூடிய ஆயில்ய நட்சத்திரம் வரக்கூடிய காலங்களில் நாகர் வழிபாடு பண்ணுங்கள்.
ம்.
குறிப்பாக வருஷத்துக்கு ரெண்டு தடவையாவது நாகர் கோயில் போயிட்டு வாங்க. அங்கே நீங்கள் போயிட்டு வர வர நிறைய மாற்றம் இருக்குமா. இது மட்டும் இல்லாமல் என்னைக்காவது வாய்ப்புகள் இருந்தால் முறையாக பணம் கட்டி வர்றதா இருந்தால் ஜனனகால ஜாதகத்தை எங்கள்கிட்ட வந்து பாருங்கள். இல்லை உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடம் போய் பாருங்கள். இன்றைக்கி நீங்கள் லக்கி காலராக கால் பண்ணலாம், அஞ்சு டு ஆறு கால் பண்ணுங்கம்மா. ஒரு ஆன்மீக பொருள் உங்களுக்கு அன்புக்காக உங்கள் திண்டுக்கல் வீட்டுக்கு அனுப்புகிறோம். அதை தொடர்ந்து பயன்படுத்துங்க. இதுதான் அவர்கிட்ட இருக்கக்கூடிய நேச்சர்மா. இதுக்கு நீங்கள் விடாமல் வழிபட வேண்டிய தெய்வம் யாருன்னா சிவனை விடக்கூடாது. குறிப்பாக வந்து அமாவாசையிலேருந்து நாலு நாள், பௌர்ணமிலேருந்து நாலு நாள் சிவனை வந்து சரணாகதி அடைய அடைய அவர் பண்ண மாட்டார் அப்படின்னு சொன்னால் நீங்கள் விடாமல் நீங்கள் வழிபாடுகள் பண்ணுங்கள். பண்ண பண்ணவே நிறைய மாற்றங்கள் வரும். அது சம்மந்தப்பட்ட பொருட்களும் இன்றைக்கி உங்களுக்கு அன்புக்காக அனுப்பிச்சு தரோமா. நன்றி.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேரு?
ஹலோ, ஹாய், வணக்கம் சார்.
வணக்கம், உங்க பேருமா, எந்த ஊர்லேருந்து?
ஆ நான் கும்பகோணத்துலேருந்து கீர்த்திகா பேசுகிறேன்.
யாருக்கா கேட்குறீங்கம்மா?
எனக்காக தான் மேம்.
உங்களுடைய வயது, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
ம் முப்பத்தொன்று வயது.
சரி.
ம் ஆ கடகராசி, ஆயில்ய நட்சத்திரம், சிம்ம லக்னம்.
ம் சரி, என்ன கேள்வியோ கேட்கலாமா நீங்கள்?
காலை வணக்கம் தீபிகா மேடம்.
ஆ வணக்கம் வணக்கம் ஐயா.
வணக்கம் மேம், நல்லா இருக்கீங்களா?
ம் நல்லா இருக்கேங்க ஐயா.
ஆ சரி, கோ ஒரு பாசமாக சொன்னேன், கோச்சிக்க வேணாம். அதாவது உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட், சரியா? அதனால் அதே மாதிரி யாரையும் ரொம்ப நம்பாதீங்க.
ஆமாம்
நம்பி நம்பி நிறைய ஏமாந்துருப்பீங்கம்மா. அதனால் ரொம்ப நம்பாதீங்க. ஈசனை அப்படியே சரணாகதி விழுந்துடணும், சரியா? அப்படிங்கும் போது நீங்கள் போக வேண்டியது யார்கிட்ட போகணும் அப்படின்னா, விடாமல் நீங்கள் எப்பயுமே திங்கக்கிழமை திங்கக்கிழமை வந்து திருச்சேறை போயிட்டு வாங்கம்மா, சரிங்களா? திருச்சேறை போயிட்டு வர போயிட்டு வர நிறைய முன்னேற்றம் கிடைக்கும். பேக் பெயின் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் தீரும். நிறைய நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்குமா. இது சம்மந்தமாக தான் உங்கள் கேள்வி இருக்கும், கேளுங்கம்மா. உங்கள் கேள்வியை கேட்கலாம், உங்கள் கேள்வி கேட்கலாம்.
ஐயா. ஐயா கேட்கலாமா? அது வந்து குடும்பத்தில் வந்து கொஞ்சம் முன்னேற்றம் இருக்க மாட்டேது, மனக்கவலைகள் அது அதிகமாக இருந்துகிட்டே இருக்கு. நானும் டெய்லி சாமி கும்பிடுவேன், வெள்ளி செவ்வாய் எல்லா கோயிலுக்குலாம் போயிட்டு வருவேன். இருந்தாலும் அந்த கவலைங்கிறது மனசுல இருந்துகிட்டே இருக்கு. ஒரு ஒரு பொருள் வந்து வீட்டில் சேதம் அடையுது.
சிவனை மட்டும் இறுக்கி பிடிச்சிக்கோங்கம்மா.
ஆ சொல்லுங்க.
சிவனை மட்டும் இறுக்கி பிடிச்சிக்கோங்க. இப்போ இருக்கிறது எல்லாமே மாறிடுமா.
ம் ஓகே.
சிவனை விடாமல் இறுக்கி பிடிங்க, நிறைய மாற்றம் இருக்கும். நீங்கள் கவலையப்படாத, கோபத்தை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்கம்மா. மித்தபடி எல்லாமே சௌக்கியமாக இருக்கும். இன்றைக்கி சாயங்காலம் அஞ்சு டு ஆறு கால் பண்ணுங்கம்மா. பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆன்மீக பரிசு நம்ம அனுப்பிச்சி தரோம்மா. நிறைய மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கட்டும். நன்றிம்மா.
நன்றி அழைத்தமைக்கு. சார், அந்த கிஃப்ட்டு சொல்லியிருந்தீங்களா, அதுக்கான தொலைபேசி என்ன இன்னொரு வாட்டி சொல்லிடுங்க சார்.
யா, நீங்கள் வந்து அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா eight double one zero nine double three triple zero. இதில் குறிப்பாக வந்து நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அந்த கிருஷ்ணர் வேடம் போட்டு இருக்கக்கூடிய கிருஷ்ணர்கள் வந்து தயவு செஞ்சு ஒரு மூணு வயசுலேருந்து எட்டு வயசில் இருக்கக்கூடிய குழந்தைகள் மட்டும் ஃபோட்டோ வித் அட்ரஸோடு அனுப்புங்க. எல்லாருமே தயவு செஞ்சு உங்களை சொல்கிறது என்னென்னா, திருச்சி சென்னை ஆஃபீஸில் நேரடியாக வாங்க, வந்து நீங்கள் அதை கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்படி இல்லைன்னா நீங்கள் கொரியர் கட்டணம் செலுத்துகிற மாதிரி வரும். அப்படி கொரியர் கட்டணம் செலுத்தலாம்னு ஆசைப்படுறவங்க தாராளமாக நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி சொல்லிவிட்டு அது நாங்கள் அனுப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. மித்த இதெல்லாம் ஒரு ஒன் வீக்குள்ளேயே உங்களுக்கு காண்டாக்ட் பண்ணுவாங்க ஆஃபீஸ்லேருந்து. டெஃபினட்டாக அஸ் ப்ராமிஸ்ட் நாங்கள் அதெல்லாம் அனுப்பிச்சி வச்சுருவோம் நண்பர்களே.
நிச்சயமா இன்றைய நிகழ்ச்சியில வந்து கர்ம யோகத்தை பத்தியும் ஜோதிடத்துக்கும் அதற்குமான தொடர்பு எப்படி, அதை நம்ம சரி செய்யும் பட்சத்துல நம்ம வாழ்க்கையில எப்படி முன்னேற்றம் காணலாம்னு சொல்லியிருந்தீங்க. நேர்கள் கேட்ட அவங்களுடைய ஜோதிடம் சார்ந்த கேள்விகளுக்கும் பதில் சொன்னீங்க சார். மிக்க நன்றி.
மிக்க நன்றி. ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு சென்னையில் டி நகரில் அலுவலகம் இருக்குது. செவ்வாய், புதன், வியாழன் வந்து பார்த்திங்கன்னா திருச்சியில் அலுவலகம் இருக்குது. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலை பத்து மணிலேருந்து பதினோரு மணி வரை நம்ம Sree Tantric Astrology நம்மளோட பர்சனல் யூடியூப் சேனலில் லைவ் செஷன்ஸ் பண்ணுறோம். அதை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். அதே மாதிரி பெய்ட் கன்சல்டேஷன்ஸ் வேணும்னாலும் கீழே ஸ்க்ரால் பண்ணி கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு திருச்சி சென்னையில் சந்திக்கலாம். ஃபோன் அப்பாயின்மெண்ட்டும் எடுத்துக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷன் வேணும்னா எடுத்துக்கலாம் நண்பர்களே. சர்வம் கிருஷ்ணார்பணம். அடுத்த வாரம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேத்துநாராயணன். நன்றி, வணக்கம்.
நேர்களை மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.